அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் நோய்கள் விலக கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். தன்வந்திரி இந்து மதத்தில் தேவர்களின் மருத்துவர் மற்றும் ஆயுர்வேதத்தின் கடவுளாக கூறப்படுகிறார். தன்வந்திரி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறார். திருப்பாற்கடலை கடையும் பொழுது அமிர்த கலசத்துடன் வந்தவர். சங்கு, சக்கரம், அமிர்த கலசம், அட்டைப்பூச்சி இவற்றை தம் கரங்களில் கொண்டு விளங்குபவர் தன்வந்திரி. இப்போது மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்தகலசஹஸ்தாய சர்வமய விநாசாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகா விஷ்ணுவே நமக. இந்த மந்திரத்தை நாம் தினமும் கூறி வருவதன் மூலம் சகல நோய்களும் விலகும். நன்றி.